ரூபாய் பத்தொன்பது லட்சம் கோடி மதிப்புள்ள தங்கம் கண்டுபிடிப்பு. இனிமேல் தங்கம் விலை குறையுமா? உயர்கின்ற தங்கத்தின் விலையை பார்த்தால் நம்மை போன்ற சாமானியர்கள் நகைக்கடை வாசலில் நின்று வேடிக்கைதான் பார்க்க முடியும் போல. அந்த அளவுக்கு தங்கத்தின் விலை விண்ணை தொட்டுள்ளது. நம்மை போன்ற பொதுமக்கள் மட்டும்தான் தங்கம் வாங்குகின்றனர் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. உலக நாடுகள், வங்கிகள், பொருளாதார அமைப்புகள் என அனைத்துமே தங்கத்தை இருப்பாக பதுக்கி வைக்கின்றன. இந்த நிலையில் ரூபாய் பத்தொன்பது லட்சம் கோடி மதிப்புள்ள தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் தங்கம் விலை குறையுமா? தங்க கையிருப்பு ஒரு நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. குறிப்பாக நிதி நிச்சயமற்ற காலங்களில் நம்பகமான மதிப்பின் சேமிப்பாக செயல்படுகிறது தங்கம். ஆயிரத்தி எட்நூறுகளின் பிற்பகுதியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் நிலவிய தங்க தர நிலை காகித நாணய மதிப்புகளை தங்கத்துடன் இணைக்கும் போது நவீன சகாப்தத்தில் தங்க இருப்புகளுக்கான தேவை மீண்டும் எழுகிறது. ஒரு நாட்டின் கடன் தகுதி மற்றும் பொருளாதார நிலையை பாதிக்கும் வகையில் மத்திய வங்கிகளும் தங்கத்தை பாதுகாப்பான சொத்தாக அதிக அளவில் விரும்புகின்றன என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நான்கு மில்லியன் மக்கள் தொகை கொண்ட Johannesburg தென்னாப்பிரிக்காவின் மிகப்பெரிய நகரமாகும். தென்னாப்பிரிக்காவின் பொருளாதாரம் அல்லாத மையமாக Johannesburg தங்க மலைகளில் இருந்து வெளிவரும் ஒரு நவீன மற்றும் துடிப்பான நகரமாகும். ஆம், முதன் முதலாக ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட தங்கம்தான் ஜோகன்ஸ்பர்கின் தலை விதியை மாற்றியது. அப்போது கண்டுபிடிக்கப்பட்ட தங்க சுரங்கம் தொடங்கி உலகின் மிகப்பெரிய தங்க சுரங்க பகுதி என Johannesburg தங்கத்தின் தலைநகரமாக மாறியது. ஜோகன்ஸ்பர்கில் இருபத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான, அதாவது இந்திய ரூபாய் பத்தொன்பது லட்சம் கோடி மதிப்பிலான கண்ணுக்கு தெரியாத ஒரு பெரிய அளவிலான தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பின் பின்னணியில் உள்ள ஆராய்ச்சியாளர் ஸ்டீவ் சிங்வாரு முதலில் இந்த விஷயத்தை முதுகலை ஆய்வறிக்கையாக புரிந்து கொள்ள ஒரு யோசனையை உருவாக்கினார். பின்னர் அதன் குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்புகள் காரணமாக பிஹெச்டிக்கு மேம்படுத்தப்பட்டார். ஜோகன்ஸ்பர்கில் உள்ள விட் வாட்டர் ஸ்டாண்ட் பேசின் சுரங்க குப்பைகளுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் நானூத்தி இருபது டன் கண்ணுக்கு தெரியாத தங்கம் இருபத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிற்கு இருப்பதை அவர் கண்டுபிடித்தார். ஜோகன்ஸ்பர்கின் புகழ்பெற்ற தங்க வைப்புகளின் எச்சங்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுக்கு முந்தையவை. தொடர்ச்சியான பிரித்தெடுத்தல் முயற்சிகள் இருந்த போதிலும் நடைமுறையில் உள்ள முறைகள் சுமார் முப்பது சதவீத தங்கத்தை மட்டுமே மீட்டெடுக்க முடியும். கணிசமான எழுபது சதவீதம் தீண்டப்படாமல் உள்ளது. தங்கத்தின் பெரும் பகுதி பைரட்டிற்குள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இது பொதுவாக முட்டாள்களின் தங்கம் என்று அழைக்கப்படுகிறது. தற்போதுள்ள சயனைடை பயன்படுத்தும் பிரித்தெடுக்கும் முறைகள் இந்த தங்கத்தை முழுமையாக கண்டறிய தவறிவிட்டன. பைரட்டில் இருந்து தங்கத்தை பிரித்தெடுப்பது ஏற்கனவே அறியப்பட்ட செயலாகும். இருப்பினும் தென்னாப்பிரிக்காவின் டெய்லிங்கில் இன்னும் செயல்படுத்தப்படவில்லை. தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார காரணிகளால் ஏற்படும் தடைகள் இருந்த போதிலும் தென்னாப்பிரிக்க சுரங்க நிறுவனங்கள் மிகுந்த ஆர்வம் காட்டுகின்றன. தங்க தொழில்துறையின் மூத்த நபர்கள் சிங்வாருவை அணுகி அதிக செலவுகள் இருந்தாலும் பிரித்தெடுத்தல் நிலையான தங்க விலைக்கு லாபத்தை அளிக்கும் என்று நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றனர். ஒருவேளை இந்த அதிக அளவிலான தங்கம் வெளியே எடுக்கப்பட்டால் உலக பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்பட்டு தங்கத்தின் விலை குறைய வாய்ப்புள்ளதாக வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.